ஓகே, இப்போ நம்ம I F T வந்து இந்த வருஷம் நிறைய புத்தகங்கள் வெளியிட்டு இருக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சிறப்பா இருக்குது. குறிப்பா இந்த பாருங்க, அன்பு தலைவர் அ- அழுத பொழுதுகள்னு சொல்லிட்டு நபிசாசம் அவர்கள் அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையில சில சம்பவங்களை பார்க்கும்போது ரொம்ப அழுதுருக்காங்க. குறிப்பா சொல்லப்போனா அந்த பெண் குழந்தையை ஒருத்தர் உயிரோட புதைச்சாரு. அந்த காலத்துல அப்படி ஒரு பழக்கம் இருந்தது இல்லையா? அந்த பெண் குழந்தையை உயிரோட புதைச்சாரு அப்படின்னு சொல்லி அந்த செய்த ச- தோழர் சொல்லிட்டு அவர் வந்து தன்னுடைய இதை வெளிப்படுத்துறாரு. அப்ப நபிசுவாசம் வந்து தாடி நனையக்கூடிய அளவுக்கு அழுதாங்க. அது போன்ற விஷயங்களை எல்லாம் உ- சொல்லக்கூடிய இந்த ஒரு புக்கு புத்தகம் இருக்குது, அன்பு தலைவர் அழுத பொழுதுகள்னு சொல்லிட்டு. அதுவும் வந்து நூ மலரி சாப் அவர்கள் எழுதினது. இது கூட பேச தயங்கும் கருப்பொருள் காதல். காதல் ப- காதல்னா உடனே ஒரு வித்தியாசமான ஒரு எண்ணம் தான் வருது. ஆனா காதல்னா உண்மையான காதல்ங்கிறது அன்பு, அன்புடைய முதிர்ச்சியா தான் காதல்னு சொல்றோம். அதை பத்தியும் இங்க இந்த புத்தகத்துல வந்து நூ மலரி சாப் எழுதியிருக்காங்க. அது வந்து ரொம்ப பயனுள்ள புத்தகம். இது மாதிரி நிறைய புத்தகங்கள் வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் அதை வந்து அஹ், எல்லாம் பார்க்க முடியும். செய்தியை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் போது அவருக்கு அல்ல நாடினா அவருக்கு ஹிதாயத் கிடைக்கலாம். அப்படி கிடைச்சிடுச்சுன்னா அதனுடைய நன்மைகள் அவருக்கு கிடைக்கும். ஸோ அந்த அடிப்படையில் வசதி உள்ளவங்க அவங்க வந்து ஸ்பான்சர் பண்றாங்க. அதை கொண்டு தான் நம்ம அந்த ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
இப்போ இந்த புத்தக கண்காட்சி இன்னைக்கு தான் தொடங்கி இருக்குது. இப்போ நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து பலதரப்பட்ட மக்கள் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். பாமர மக்கள்ல இருந்து அறிவுஜீவிகள் வரை பல பேர் வரலாம். இந்த புத்தக கண்காட்சி அழைப்பாளர்கள் எப்படி பயன்படுத்தலாம்?
அழைப்பாளர்களுக்கு அதுதான் நீங்க சொன்ன மாதிரியே பலதரப்பட்ட மக்கள் வருவாங்க. நம்ம இங்க வந்து பார்க்கும்போது தெரியும். இப்ப நான் இங்க இப்ப கூட ஒரு ஸ்டால்ல நின்றுட்டு இருக்கும்போது ஒரு தோழர் வந்து முஸ்லீம் அல்லாதவர், அவர் பேர் அருண், அவர் வந்து குரான் கேட்கிறாரு. அங்க இருக்க சகோதரர் அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் சொல்றாரு. இப்ப நம்ம இங்க வந்து ஜமாத்தோட தொடர்புடையவர்கள் அழைப்பு பணிக்கு அதை நல்லாவே பயன்படுத்தியிருக்கலாம். இப்ப அவருக்கு வந்து எந்த அளவுக்கு தெரியுமோ அதை சொன்னாரு, புக்கை எடுத்து கொடுத்தாரு, அதோட அவருடைய பணி முடிஞ்சு போச்சு. ஆனா நாம வந்து இஸ்லாம் வந்து முழு மனித சமுதாயத்துக்கும் சொந்தமானது, இந்த குரான் வந்து முஸ்லிம்களுக்கு மட்டும் இல்ல முழு மனித சமுதாயத்துக்கும் சொந்தமானதுங்கிறது நம்ம சொல்ல வேண்டியவங்க அதை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து இது ஒரு சிறந்த வாய்ப்பு இது. அதை நம்ம வர்றவங்களை அணுகி அவங்க சாதாரண மக்களா இருந்தாலும் இருக்கலாம், அல்லது இப்ப படிச்சவங்களும் இருக்கலாம், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அது குறிப்பா இந்த ம- மார்க்கத்தை பற்றிய விஷயத்தை சொல்றதுக்கு குறிப்பா குரான் வந்து முழு மனித சமுதாயத்துக்கும் வந்தது. இப்ப இறைவன் நம்ம அல்லான்னு சொல்றது வந்து முழு மனித சமுதாயத்தையும் படைத்த அந்த ஒரே இறைவனை தான் சொல்றோம். இந்த மாதிரி செய்திகள் வந்து அவங்களுக்கு ரொம்ப புதுசா இருக்கு. அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா ரிசீவ் பண்றாங்க. அதனால இது ஒரு நல்ல வாய்ப்பா பயன்படுத்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
இயக்க தோழர்கள் எப்படி இந்த மாதிரி புத்தக கண்காட்சியை பயன்படுத்திக்கலாம்?
அது இயக்கத்தோழர்கள் இது ஒரு தாவா பண்றதுக்கு ஒரு ப- வழியா பயன்படுத்திக்கலாம். இப்ப பலதரப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. நீங்க முதல் சொன்ன மாதிரி இப்ப ஒரு வ- வக்கீல் அட்வொகேட் வர்றாருன்னா அவரோட தொடர்பு ஏற்படுத்தி நம்ம ஏபிசிஆரை பத்தி அறிமுகப்படுத்தலாம். இப்ப சாதாரண மக்கள் வர்றாங்க, நம்ம ஊர் பகுதியில் இருக்கவங்க முஸ்லிம்கள் வர்றாங்கன்னா அவங்கள நம்மளுடைய நிகழ்ச்சிகளுக்கு அ- அ- அழைப்பு கொடுக்கலாம். அஹ் முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் வர்றாங்கன்னா அவங்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்றதுக்கு பயன்படுத்தலாம். இது மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதை நம்ம நல்லபடியா பயன்படுத்திக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
இப்போ ஒரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்தக கண்காட்சியோட ஒரு அவேர்னஸ் இல்லாம இருக்கிறாங்க.
விடுமுறை நாட்கள்ல வந்து பீச் பார்க்கெல்லாம் போறாங்க. ஆனா வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அரசாங்கம் வந்து ஒரு புத்தக கண்காட்சி ஏற்பாடு பண்ணி பலதரப்பட்ட புத்தகங்கள் கிட்டத்தட்ட இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா தொள்ளாயிரம் அரங்குகள் இருக்கு, லட்சத்துக்கு மேற்பட்ட புத்தகங்கள் ஒரே இடத்துல கிடைக்குது.
ஆமா, அது
இங்க வந்து நம்மளுடைய குடும்பத்தில் உள்ளவர்களையும் கூட்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்து நமக்கு நெருங்கிய மாற்று மத இதர சகோதரர் இருக்கா பாத்தீங்களா, அவங்கள கூப்பிட்டு வந்தா அவங்களுக்கும் சில விஷயங்கள் நடக்கும், நம்ம புத்தகங்கள் அன்பளிப்பு கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான முன்னேற்பாடுகள் எடுத்தா எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
ரொம்ப சிறப்பா இருக்கும். அதாவது இன்னைக்கு வந்து மக்கள் வந்து நீங்க சொன்ன மாதிரி பொழுதுபோக்கு விஷயங்கள்ல நிறைய பயன்படுத்துறாங்க, அதுக்கு போறாங்க, செலவு பண்றாங்க. ஆனா புத்தகம்ங்கிறது மனிதனோட உயர்த்தக்கூடிய ஒரு பொருள். அது சொல்லுவாங்க, தலை குனிந்து பார் உன்னை தமிழ தலை நிமிர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி புத்தகம் சொல்லுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்புள்ள இடத்துக்கு கண்டிப்பாக வரணும். நீங்க சொன்ன மாதிரி குழந்தைகளை எல்லாம் கூட்டிட்டு வரணும். அவங்களுக்கு படிக்க இன்னைக்கு பொதுவாகவே படிக்கக்கூடிய பழக்கம் குறைஞ்சிட்டு போகுது. ஆனா இந்த மாதிரி இடங்களுக்கு கொண்டு வரும்போது இவ்வளவு புத்தகங்கள் இருக்கு, இவ்வளவு மக்கள் வர்றாங்க, ஸோ இவங்கெல்லாம் படிக்கக்கூடியவங்க தானே அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம் ஏற்படும். கண்டிப்பாக நம்ம குடும்பத்தோட வந்து பார்க்கணும். வாங்குறது வாங்காது அவங்க பார்த்த பிறகு அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஆனா இப்படி ஒரு நடக்குதுங்கிறதே நீங்க சொல்ற மாதிரி பல பேருக்கு தெரியாம இருக்குது. ஸோ அதை வந்து தவிர்க்கணும். கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்க்கணும், குழந்தைங்களோட வந்து பார்க்கணும்.
இல்லை, இன்னைக்கு வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, சாட் ஜிபிடி, ஏஐ அப்படின்லாம் வளர்ந்து போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த புத்தகங்கள் படிக்கிற பழக்கம் குறைஞ்சிருமா?
ஒரு புத்தகத்தை எடுத்து நம்ம கையில படிக்கிறதுடைய இதுவே வேற. என்ன?
ஃபீல் வேற,
ஆமா, நீங்க இப்போ ஒரு இதுல வச்சுக்கிட்டு பாக்குறோம், அல்லது கம்ப்யூட்டர்ல போன்ல பாக்குறோம், அல்லது கம்ப்யூட்டர்ல பாக்குறோம், அது வந்து ஒரு மாதிரி போகும்.
ஃபோன் இல்லை லேப்டாப்
ஆனா ஒரு புத்தகத்தை எடுத்து பார்க்கும்போது அந்த புத்தகத்துக்கும் நமக்கும் ஒரு ஆத்மார்த்தமான தொடர்பு ஏற்படுங்கிறது மறுக்க முடியாத உண்மை. நீங்க இதுல படிக்கிறதை விட, போன்ல பாக்குறதை விட இதுல பாக்குறது வந்து நம்ம அந்த ட்ரெடிஷ்னலா உள்ள பழக்கம் இல்லையா? ஸோ அதுல வந்து ஒரு அட்டாச்மெண்ட் ஏற்படும். புத்தகத்துக்கும் படிக்கிற வாசகனுக்கும் ஒரு அட்டாச்மெண்ட் ஏற்படும். அது ஒரு காலமும் குறைஞ்சு இல்லாம போயிடாது, ஆனா கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்கிறது உண்மைதான். காலப்போக்கில் இன்னும் அதிகமாகும். அதுக்கு தான் இது போன்ற புத்தக கண்காட்சிகள் வந்து ரொம்ப பயன்படும்.
கண்காட்சிகளை வந்து இப்போ நம்ம அரங்குக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. ஸோ இந்த காணொலி மூலமா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க வாசகர்களுக்கு?
வாசகர்கள் நேயர்கள் வந்து இந்த ஒரு வாய்ப்பை நல்லபடியா பயன்படுத்திக்கணும். குறிப்பா இந்த வருஷம் வந்து எப்போதும் வழக்கமா வந்து இப்ப நோ இந்த பொங்கல் சமயத்துல நடக்கும்.
பொங்கல்.
அதனால பொங்கல் சமயத்துல பல பேர் வெளியூர்களுக்கு போயிடுறாங்க. அவங்க வந்து அதை பார்க்க முடியலைங்கிற ஒரு குறை ஏற்படுதுங்கிறதுக்காக தான் இந்த முறை பொங்கலுக்கு முன்னாடியே முடிக்கிற மாதிரி பன்னெண்டாம் தேதியோட முடிக்கிறாங்க. ஸோ இது இன்னைக்கு தான் முதல் நாள் ஆரம்பிச்சிருக்கு. இந்த ரெண்டு வாரங்கள்ல அதிகம் அதிகமாக எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பார்க்கணும். முஸ்லிம் முஸ்லிம்கள் வந்து முஸ்லிம் அல்லாத சகோதரர்களுக்கும் அழைப்பு கொடுக்கணும். அவங்களுக்கு புத்தகங்களை வாங்கி அன்பளிப்பு கொடுக்கலாம். இது போன்ற விஷயங்களை செஞ்சு மொத்தத்துல நம்ம இந்த ஒரு நம்ம சமுதாயம் வந்து மேலோங்கிறதுக்கு படிப்பு அல்லது இது வந்து ரொம்ப முக்கியமா இருக்கிறது. அதை வந்து வாசகர்கள் நல்ல முறையா பயன்படுத்திக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.